அவருடைய கவிதைக்கு பாராட்டுக்கள். அடுத்து வாலிபத்தில் காதல் செய்ய என்று நடேசன் அகிலன் பாட வருகிறார். ஒத்திசையிலான பாடல்.
முத்தமிழ் முத்தமிழ் விழா காண வந்து முன்வரிசையில் வீற்றிருக்கும் அத்தனை அதிதிகளுக்கும் என் அன்பு வணக்கங்கள். அடித்த போரில் அகப்படாமல் வெடித்த குண்டில் விழுந்திடாமல் அடித்த போரில் அகப்படாமல் வெடித்த குண்டில் விழுந்திடாமல் தட்டி தடுமாறி தலைநகரில் தஞ்சம் புகுந்து தொடர்மாடி கட்டிடங்களில் தொங்கி வாழும் வௌவாலென இடர்படும் நெஞ்சங்களே இனிய தமிழ் உறவுகளே. அடித்த போரில் அகப்படாமல் வெடித்த குண்டில் விழுந்திடாமல் தடுமாறி தட்டி தடுமாறி தலைநகரில் தஞ்சம் புகுந்து தொடர்மாடி கட்டிடங்களில் தொங்கி வாழும் வௌவாலென இடர்படும் நெஞ்சங்களே இனிய தமிழ் உறவுகளே, தங்களுக்கும் தம்பியானின் தமிழ் வணக்கங்கள். கொடுத்த சிற்றுண்டிகளை கொட்டாமல் கொட்டிவிட்டு, கொடுத்த சிற்றுண்டிகளை வெளியில் கொட்டாமல் வாய்க்குள் கொட்டிவிட்டு, எடுத்த குளிர்பானத்தையும் எஞ்சாமல் ஊற்றிவிட்டு, அடுத்தது என்னவென்று கொட்டாவி விட்டுக் கொண்டிருக்கும் நாளைய பட்டதாரிகளே, இன்றைய பாதசாரிகளே, அத்துடன் உங்களுக்கும் வணக்கங்கள். தொப்புள் கொடி உறவுகளை தொட்டு பார்க்க ஆசை கொண்டு கடல் தாண்டி வந்து கவிப்பந்தலில் பூத்து நிற்கும் கவிஞர் பெருமானே, கவிக்கோ ரகுமானே, பாரத தேசத்தில் படர்ந்த பைந்தமிழ் கொடியே. தொப்புள் கொடி உறவுகளை தொட்டு பார்க்க ஆசை கொண்டு கடல் தாண்டி வந்து கவிப்பந்தலில் பூத்து நிற்கும் கவிஞர் பெருமானே, கவிக்கோ ரகுமானே, பாரத தேசத்தில் படர்ந்த பைந்தமிழ் கொடியே. கன்னித்தமிழில் தேன் பருகி கண்ட சுவையை கைவழியே ஊறவிட்டு மற்றவர்களையும் பருகச் செய்து மயங்கச் செய்கின்ற மாயாஜால கவிஞனே, உங்கள் பாதங்களில் எனது கவிதை தவழ்வது எல்லையற்ற இன்பம். உங்களுக்கும் எனது உண்மையான வணக்கங்கள். கட்டித் தழுவிய தமிழை கொட்டித் தீர்க்க வந்தவர்களே, கட்டித் தழுவிய தமிழை கொட்டித் தீர்க்க வந்தவர்களே, கட்டிய சாரியும் கரை வேட்டியும் கலன்று போனாலும் கொஞ்சும் தமிழை அஞ்சாமல் பேசி பேசவிருக்கின்ற எனதருமை கவிஞர்களே, உங்களுக்கும் என் வணக்கங்கள் உரித்தாகட்டும். கல் தோன்ற மண் தோன்ற முன் தோன்றிய முதுபெரும் தமிழே என் முதுகெலும்பாகட்டும். கல் தோன்ற மண் தோன்ற முன் தோன்றிய முதுபெரும் தமிழே என் முதுகெலும்பாகட்டும். என் மூச்சு நிற்கும் வரை முன்னால் ஒலிக்கட்டும். அடுத்த ஐந்து நிமிடங்களுக்கு அடிவிழாமல் பார்த்திருப்பாய் கதிரேசா. கவிதையின் கடைசி வரி வரை கல்லறி வராமல் காப்பாய். வாருங்கள் வடம் பிடிப்போம். வடம் ஒற்றுமையின் உருவம். ஒரு பக்கம் இழுத்தால் உருளாது தேர், அதனால் வடம் ஒற்றுமையின் உருவம்.
இரு வடங்களிலும் இப்பொழுது இரண்டாயிரம் பேர் இயங்குகிறது தேர். அதனால் வடம் இழுத்தல் வலியோர்களின் ஒன்று கூடல். வாருங்கள் வடம் பிடிப்போம் வாலிபத்தில் காதல் செய்ய. வாழ்க்கை எனும் தேருக்கு ஆணும் பெண்ணும் இரு வடங்கள். அன்பெனும் விசை கொண்டு ஆசையுடன் நீ இழுத்தால் வலியில்லாமல் உருளும் வாழ்க்கை எனும் தேர். காதல் உள்ளங்களின் ஒன்றுபடல். காதல் உள்ளங்களில் ஒன்றுபடல், அன்பெனும் நல்ல பண்பின் அமைவிடம். காதல் உள்ளங்களின் ஒன்றுபடல், அன்பெனும் நல்ல பண்பின் அமைவிடம். கட்டிளம் காளைகளே காதலித்து பார்த்திடுங்கள். கட்டிளம் காளைகளே காதலித்து பார்த்திடுங்கள். வானத்து நிலவொன்று உங்கள் வலப்பக்கம் இருக்கும். விண்மீன்கள் வெளித்தெரிய அது வெளிப்படையாய் சிரிக்கும். கன்னத்தில் கலையும் முடியில் உனக்கு கவிதை ஒன்று தெரியும். அதன் கடைக்கண் பார்வையில் உன் கட்டிளமை மலரும். கட்டிளம் காளைகளே காதலித்து பார்த்திடுங்கள். வானத்து நிலவொன்று உங்கள் வலப்பக்கம் இருக்கும். விண்மீன்கள் வெளித்தெரிய அது வெளிப்படையாய் சிரிக்கும். கன்னத்தில் கலையும் முடியில் உனக்கு கவிதை ஒன்று தெரியும். அதன் கடைக்கண் பார்வையில் உன் கட்டிளமை மலரும். கடைவாய் முத்தத்தில் கவலை தீரும். உடையும் சிரிப்பில் உன் எடை குறையும். உறவாடும் கண்களில் உள்ளம் பறிபோகும். கட்டிளம் காளைகளே காதலித்து பார்த்திருங்கள். கற்பு நெறி காத்து வாழும் கன்னிகளின் கவனத்திற்கு. கற்பு நெறி காத்து வாழும் கவ கன்னிகளின் கவனத்திற்கு நீங்களும் காதலித்து பாருங்கள். காவலன் அருகில் இருப்பான், கவலை இருக்காது. கைகள் கோர்ப்பான், கனவு வளர்ப்பான், கஷ்டம் இருக்காது. கால்கள் சுமப்பான், கவிதை படிப்பான், உங்கள் கோலம் போடும் விழிகளை கொஞ்சம் ரசிப்பான். கொண்டாடும் இதழ்களை வண்டாடி முடிப்பான். வடிவாய் உங்களை சிரிக்க விட்டு வண்ணாத்தி பூச்சிகள் பிடிப்பான். கற்பு நெறி காத்து வாழும் கன்னியர்களே கவனத்தில் எடுங்கள். வாலிபர்களே வடிவாய் கேளுங்கள். உங்களுக்கு விழிகள் மோதும் விளையாட்டை ஆடிப்பார்க்க ஆசை இல்லையா? வானம் பூக்கும் மாலை நேரம், வாகனங்கள் அசையும் சாலையோரம் விரல்கள் கோர்த்து நடப்பதில் விருப்பம் இல்லையா? காதலிக்காமல் ஏன் காலம் கடத்துகிறீர்? உங்களுக்கென்று ஓர் இதயம் உடலுக்கு வெளியில் துடிப்பதில் உடன்பாடில்லையா? காதலிக்காமல் ஏன் காலம் கடத்துகிறீர்? மருத்துவ பீட மாணவனை மேனேஜ்மெண்ட் மருத்துவ பீட மாணவன் மேனேஜ்மெண்ட் மங்கையில் மையல் கொள்ள, கணித பீட காலையொருத்தன் கலைப்பீடத்தில் காலூன்ற. மருத்துவ பீட மாணவன் மேனேஜ்மெண்ட் மங்கையில் மையல் கொள்ள, கணித பீட காலையொருத்தன் கலைப்பீடத்தில் காலூன்ற. பார்த்திருந்த விஞ்ஞானம் பரவாயில்லை என்று சொல்லி சட்டபீட குட்டி ஒன்றை சந்தோஷமாய் தட்டி செல்ல, பார்த்திருந்த பின்னால் பரவாயில்லை என்று சொல்லி சட்டபீட குட்டி ஒன்றை சந்தோஷமாய் தட்டிச் செல்ல, காதல் வளரட்டும், கல் முள் தெரியாமல் காதல் முளைக்கட்டும். வெள்ளவத்தை பீச்சில வீணாய் போன பேச்சில, வெள்ளவத்தை பீச்சில வீணாய் போன பேச்சில விடலை போட்ட கடலையில் இருவர் விரும்பியே விற்றனர் உடலை. விடலை போட்ட கடலையில் இருவர் விரும்பியே விற்றனர் உடலை. தண்டவாள ஓரத்தில தாழை மர ஈரத்தில, தண்டவாள ஓரத்தில தாழை மர ஈரத்தில தாவணி பூ ஒன்றும் தாவிச் சென்ற வண்டொன்றும் செய்தது காதலில்லை, அது மோகக் கடலில் மூழ்கி மோ தேகம் இரண்டு தாகம் தீர்த்த சம்பவம். மோகக் கடலில் மூழ்கி தேகம் இரண்டு தாகம் தீர்த்த சம்பவம். ஃபேஸ்புக்கில் பெண் பார்த்து பேதையவளின் கண் பார்த்து, ஃபேஸ்புக்கில் பெண் பார்த்து பேதையவளின் கண் பார்த்து மறுநாள் எம்சி மெக்டொனால்ட்ஸ் என்று ஏறி இறங்கி திரிந்துவிட்டு காரி உமிழும் கடைத்தெருவில் கரைந்து போனது காதலில்லை, அது கவலையில்லா கனவுலகில் கணனி செய்த மாயம். ஃபேஸ்புக்கில் பெண் பார்த்து பேதையவளின் கண் பார்த்து மறுநாள் எம்சி மெக்டொனால்ட்ஸ் என்று ஏறி இறங்கி திரிந்துவிட்டு காரி உமிழும் கடைத்தெருவில் கரைந்து போனது காதலில்லை, அது கவலையில்லா கனவுலகில் கணனி செய்த மாயம். கட்டில் மெத்தை மெத்தை கிடைக்காதவர்களின் காம வித்தை. வாருங்கள் ஆண்களே வடம் பிடிப்போம், வகுத்த நெறியை வரம் என்று நினைப்பவளின் கரம் பிடிப்போம். வாருங்கள் ஆண்களே வரம் வடம் பிடிப்போம், வகுத்த நெறியை வரம் என்று நினைப்பவர்களின் கரம் பிடிப்போம். புறப்படும் பெண் புறப்படுங்கள் பெண்களே, பொறுமை வேண்டாம். உங்கள் புத்தக கண்களை வாசிக்கும் புலவனை கண்டுபிடியுங்கள். உங்களின் புத்தக கண்களை வாசிக்கும் புலவனை கண்டுபிடியுங்கள். பூமியில் காதல் சொல்லும் வித்தைகளை எல்லாம் விளையாடி முடித்திடுங்கள். காதல் உலகத்தின் உண்மையான கண்டுபிடிப்பு. காதல் உலகத்தின் ஒரே ஒரு மொழி. உலகம் ஒரு காதல் உருண்டை. உலகம் ஒரு காதல் உருண்டை. உலகத்தை உழுது காதலை விதைத்திடுங்கள். வளரும் பயிருடன் வாழ்வை முடித்திடுங்கள். உலகத்தை உழுது காதலை விதைத்திடுங்கள். வளரும் பயிருடன் வாழ்வை முடித்திடுங்கள். காதல் விளையும் நிலங்களில் கவலை இருக்காது, கஷ்டம் இருக்காது, பசி இருக்காது, பட்டினி இருக்காது, வெள்ளை வான்களுக்கு வேலை இருக்காது, வீணாய் போன உண்ணாவிரதங்கள் வீதிக்கு வராது, ஆக்கிரமிப்பு இராணுவம் அங்கிருக்காது. காதல் விளையும் நிலங்களில் கவலை இருக்காது, கஷ்டம் இருக்காது, பசி இருக்காது, பட்டினி இருக்காது, வெள்ளை வான்களுக்கு வேலை இருக்காது, வீணாய் போன உண்ணாவிரதங்கள் வீதிக்கு வராது, ஆக்கிரமிப்பு இராணுவம் அங்கிருக்காது, அதியுயர் பாதுகாப்பு வலயத்தின் அவசியம் இருக்காது. ஆக்கிரமிப்பு இராணுவம் அங்கிருக்காது, அதியுயர் பாதுகாப்பு வலயத்தின் அவசியம் இருக்காது. அண்ணன் தம்பி என்று ஆட்சிக்கு யார் வந்தாலும் நல்லதே நடக்கும், நாடு செழிக்கும். நாடு நாம் கேட்க மாட்டோம். காதல் செய்தால் நாடு நாம் கேட்க மாட்டோம், நடுவீதியில் நிற்க மாட்டோம், காடு வெட்டி ஏனும் காதலையே செய்திடுவோம்.
காடு வெட்டி ஏனும் காதலையே செய்திடுவோம். உலகத்தை உழுது காதலை விதைத்திடுங்கள். கரை படிந்த நிலத்தை காதலால் கழுவிடுங்கள். கன்னிவடி விளை நிலத்தை காதல் வழியாய் மாற்றிடுங்கள். கன்னிவடி விளை நிலத்தை காதல் வழியாய் மாற்றிடுங்கள். யுத்தம் நடந்த பூமியை முத்தங்கள் நெய்து மூடுங்கள். யுத்தம் நடந்த பூமியை முத்தங்கள் நெய்து மூடுங்கள். செல்விழுந்த நிலங்களெல்லாம் சிரிப்பொலிகள் கேட்கட்டும். செல்விழுந்த நிலங்களெல்லாம் சிரிப்பொலிகள் கேட்கட்டும். செம்மணி புதைகுழியில் இனி சிவப்பு ரோஜா பூக்கட்டும். நன்றி, வணக்கம்.
நடேசன் அகிலன் காதலுக்கான ஒரு பயங்கரமான பிரச்சாரகராக இருக்கிறார் என்பதை அவர் கவிதை காட்டுகிறது. கொஞ்சம் ஒழுங்காக இருக்கிற பையன்களையும் கெடுத்துரும் போல இருக்கு அவருடைய கவிதை. எல்லோரையும் காதல் செய்ய வாருங்கள் என்று அழைத்து அது சர்வரோக நிவாரணம் என்பது போல பரிந்துரை செய்திருக்கிறார். அவருடைய கவித்துவத்திற்கு நம்முடைய பாராட்டுக்கள்.